அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல நம்ம 2025ஆம் வருடத்துல தைப்பூசம் எந்த நாள்ல வருது, பூசம் நட்சத்திரம் எந்த நேரத்துல ஆரம்பமாகி எந்த நேரத்துல முடிவடையுது அப்படிங்கிற தகவலையும் நம்ம சேர்த்து பார்க்கலாம். தைப்பூசம் தமிழர்கள் பாரம்பரியமா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகைகள்ல ஒண்ணு. இந்தியா மட்டுமில்லாம Mauritius, Malaysia, Ilangai, Singapore, Sumatra போன்ற தென்கிழக்கு ஆசிய பகுதிகளிலையும் ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகள்லையும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய முக்கியமான விழாவா இந்த தைப்பூசம் இருக்கு. தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு சிறப்பானதாக கருதப்படுறதுனால அந்த நாள்ல முருகன் கோயில்கள்ல சிறப்பான பூஜைகளும் காவடி எடுக்கும் நிகழ்வும் தொடர்ந்து நடைபெறது வழக்கமா இருந்துட்டு இருக்கு. 2025ஆம் வருடத்துல தைப்பூசம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தை மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று வருகிறது. பூச நட்சத்திரம் எப்பொழுது ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமையன்று மாலை 6 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று மாலை 6:33 மணிக்கு பூச நட்சத்திரம் முடிவடையுது. மீண்டும் ஒரு முறை 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தை மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று தைப்பூசம். தைப்பூச நாள்ல முருகன் ஆலயங்கள்ல நடைபெறக்கூடிய தைப்பூச தேர் திருவிழா பற்றிய நிகழ்வு நம்மளுடைய சேனல்ல அப்பப்போ அப்டேட் செய்யப்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.